உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா போன உடனே செய்த முதல் வேலை என்னன்னு சொன்னா, விரோதத்தில் இருந்த அவருடைய மனங்களை ஒன்றுபடுத்தினார். விரோதத்தில் இருந்த அவருடைய மனங்களை ஒன்றுபடுத்தினார். அதுதான் உண்மையான ஒரு நிலைப்பாடு என்பதையும் நமக்கு உணர்த்தி காட்டினார். இஸ்லாத்திலே ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பெயரை நாம் நன்றியோடு ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். சையதுனா அஸ்அத் இப்னு சுராரா என்று ஒரு சஹாபி மதீனாவிலிருந்து முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள்தான். மதீனாவிலிருந்து முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி சையதுனா அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போல நாயகத்தை மதீனாவிற்கு வாருங்கள் நாயகமே என்று அழைத்தவர்களும் அவர்கள்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பற்றி முதன் முதலாக அவர்களிடத்திலே பையத்து செய்தவர்களும் அவர்கள்தான். இந்த அஸ்அத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவிலே உள்ள பிரபலமான ஹஸ்ரஜ் என்ற ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்கள். அங்கே பிரபலமான ரெண்டு கூட்டம் இருந்தது, ஒன்று அவுஸ், இன்னொன்று ஹஸ்ரஜ். பகைமை பகைமை பகைமைன்னா நூற்றாண்டு கால பகைமை, இப்படி எப்படி பகைமை இல்லை. இந்த அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸ்ரஜ் என்ற கூட்டத்தை சார்ந்தவர்கள். இவங்க தான் முதல் முதல்ல பையச் செய்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அக்பாவிலே மதீனாவிற்கு அழைத்தார்கள். மூன்று கட்டங்களாக மதீனாவிலிருந்து வந்தார்களே, அந்த மூன்று கட்டத்தினுடைய பயணத்திலேயும் பங்கேற்றவர்கள் அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மதீனாவிலே முதல் ஜும்மாவை நடத்தியவர்களும் அவர்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் அவர்கள் தங்குவதற்காக என்று ஒரு கட்டிலை தயார் செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கடைசி காலம் வரை அந்த கட்டில தான் இருந்தாங்க. அப்படி எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்த அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து புறப்பட்டு குபாவுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. குபாவுக்கு வந்து விட்டார்கள். குபாவுக்கு வந்துட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்கு ஹதரத் சையதுனா அஸ்அத் ரலியல்லாஹு மனம் துடிக்கிறது. இப்படி எப்படி துடிப்பல்ல, அவர்களை சென்று பார்க்க வேண்டும். ஆனால் அவர்கள் தங்கி இருந்த அந்த குபாவிலே உள்ள கூட்டம் இருக்கிறதே, ஹஸ்ரஜ் என்ற கூட்டத்தை சார்ந்தவருடைய இடம் அல்ல, அது அவுஸ் என்ற அந்த கூட்டத்தை சார்ந்தவருடைய இடத்தில் அங்கே பெரும்பான்மையாக இருந்தார்கள். அந்த இடத்துல போய் தங்கி இருக்கிறாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறதுக்கு மனசு துடிக்குது. ஏற்கனவே நூற்றாண்டினுடைய பகை, ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்காம அவங்களால இருக்க முடியல.
இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து கொண்டு தன்னை மறைத்துக் கொண்டு சுவர் ஏறி குதித்து, ஸல்லல்லாஹு இருக்கிற இடத்துல சுவர் ஏறி குதித்து உள்ளே போய் ஆனந்தம் பொங்க கண்ணீர் மல்க அல்லாஹ்வுடைய ஹபீபை பார்த்து அவ்வளவு சந்தோஷப்பட்டார். ஏன்னா அந்த இருந்த பகையினுடைய நிலை இருக்குதே, இந்த கூட்டத்திலிருந்து ஹஸ்ரஜ் கூட்டத்திலிருந்து ஒருவர் வந்து இங்கே பார்க்கிறார், வந்திருக்கிறார் என்று தெரிந்தால் ஒருவேளை கொலை செய்து விடுவார்கள் என்று நிலையில் இருந்த அன்று அவர்கள் இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாமல் தன்னை போர்த்திக் கொண்டு இங்கே வந்து சுவர் ஏறி குதித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு ஆனந்த கண்ணீரோடு உடனடியாக விடை வருகிறார். அப்படி விடை வருகின்ற அந்த நேரத்தில் தான் அங்கே தங்கியிருந்தார்கள் அல்லவா, அந்த குழுவினர்களிலே ஒரு 3 பேர் ரசூலுல்லாஹ் பார்க்க வர்றாங்க. ஒரு 3 பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வர்றாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இப்பொழுதுதான் அதற்கு அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை வந்து பார்த்து விட்டு செல்கிறார்கள் என்று சொன்னார். அவங்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. என்ன அந்த காலம் காலமாக இருந்து வந்த அந்த பகைமையினுடைய நிலை அல்லவா, எப்படி தைரியமா வந்தார், எப்படி இங்கே வந்தார்? ஆச்சரியத்தோடு. அப்படியா வந்துட்டாங்களா, எப்ப வந்தாங்க? இப்பொழுதுதான் வந்துவிட்டு செல்கிறார், இப்பொழுதுதான் வந்துவிட்டு அவர் விடைபெற்று சென்றிருக்கிறார். யார சொல்லலாம், நீங்க அவங்கள கூப்பிடுங்க நாயகமே, நீங்க அவங்கள கூப்பிடுங்க. சொல்ல சொன்னாங்க, நான் கூப்பிடுறது பொருத்தம் இல்லை, இப்ப நான் போய் கூப்பிடுறது பொருத்தம் இல்லை, நீங்க போய் கூப்பிடுங்க, நீங்க போய் கூப்பிடுங்க. இந்த 3 பேரும் இங்கிருந்து சென்று அஸ்அத் ரலியல்லாஹு தஆலா பார்ப்பதற்கு அருகிலே சென்ற பொழுது உண்மையிலே அவங்க பயந்தாங்க. ஆனாலும் கூட அந்த 3 பேரும் அஸ்அத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வந்தீர்களாம் என்று ஆனந்தம் பொங்க கண்ணீர் வடித்தவர்களை கட்டி அணைத்து வாருங்கள் என்று அழைத்தார்கள். பெருமக்களே, இஸ்லாத்தினுடைய சகோதரத்துவம் அல்லாஹ் சொன்னானே, நீங்கள் ஒருவருக்கொருவர் பகையாளர்களாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை ஒன்றுபடுத்தினான் என்று சொன்னானே, அந்த ஒன்றுபடுத்துவதனுடைய தொடக்கம் அஸ்அத் ரலியல்லாஹுடைய வரலாற்றில் இருந்து தொடங்குகிறது, அங்கிருந்து தான் தொடங்குகிறது. அதனாலே கண்ணியமானவர்களே, இஸ்லாம் இந்த கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறது. முதலாவது நாம் சகோதரர்கள், நாம் ஒருவருக்கொருவர் விரோதிகள் அல்ல என்ற ஒரு நிலையிலே சின்ன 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 காரணங்களுக்கெல்லாம் நமக்கு மத்தியிலே பகையை வளர்த்து கொண்டு சென்று விடாமல் ஒன்று விடுவதற்கான வழி என்ன என்று யோசித்த அந்த காரியங்களை முன்னெடுக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நம்மை போல் இந்த உலகத்தில் வளர்ச்சி அடைவதற்கான சக்தி கொண்ட எந்த அமைப்பும் இல்லை. எந்த காரியத்திலும் சரி, பொருளாதாரமா, கல்வியா, சமூக முன்னேற்றமா, எந்த காரியத்திலேயும் மகத்தான வளர்ச்சி அடைய செய்யலாம். ஒரு 10 வருடங்க, இந்த தென்காசிக்கு நான் சொல்றேன், ஒரு 10 வருட காலம் முறையாக ஜகாத் வசூலிக்கப்பட்டு தகுதியானவர்களுக்கு கொடுக்கப்பட்டால், இப்ப நம்ம ஜகாத் எப்படி கொடுத்துட்டு இருக்கிறோம்? அவருக்கு 500 ரூபாய் ரைட் போட்டாச்சு, இவருக்கு 2000 ரூபாய் ரைட் போட்டாச்சு, இப்படி ரைட் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் முறையாக ஜகாத் வசூலிக்கப்பட்டு தகுதியானவர்களை மேம்படுத்துவதற்கான முயற்சி செய்தால் 10 வருட காலம்தான் இந்த ஊர்ல ஒரு ஏழை இருக்க மாட்டாங்க, ஒரு ஏழை இருக்க மாட்டார். கதை சொல்லவில்லை, நான் கதை சொல்லவில்லை. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமனுக்கு சென்று அந்த மக்களுக்கு மார்க்கத்தை சொல்வதற்கு உங்களில் யார் தயார் என்று கேட்கிறார்கள். முதலாவது சித்திகுல் அக்பர் தான் எழுந்தார்கள். நாயகமே, நீங்க சம்மதிச்சா போறேன். சொல்லாதல ஒன்னும் சொல்லல, போங்கன்னு சொல்லல, வேண்டான்னு சொல்லல. போங்கன்னு அனுப்பி வைக்கணும், வேண்டான்னு காரணம் சொல்லணும். அந்த காரணத்தை இப்ப சொல்லக்கூடாது. ஆனா அமைதியா இருந்துட்டாங்க. ஓ, நாம போறது ரசூல் விரும்பல போல் தெரியும், அவங்களும் அமைதியா இருந்துட்டாங்க. உமர் தான் எழுந்தார்கள், நாயகமே நீங்கள் சம்மதித்தால் நான் போகிறேன். நாங்க ஒன்னும் பதில் சொல்லல. சல்லா சல்லா அங்கே அப்படித்தான், சரின்னு அனுப்பி வைக்கணும், வேணும்னா காரணம் சொல்லணும். அந்த காரணத்தை இப்பொழுது சொல்வது பொருத்தம் அல்ல. அதுக்கு பிறகு எழுந்தவர்கள் தான் சையதுனா முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நாயகமே நீங்க சம்மதிச்சா நான் போறேன்னு சொன்னாங்க. சல்லா சல்லா அதற்கு முஆத் இடத்துல, சரி உங்க தாயார் இடத்துல அனுமதி கேட்டுட்டு வாங்க, நீங்க இப்ப போலான்னு சொன்னாங்க. பெருமக்களை, நீண்ட வரலாறு, நான் அதற்குள்ளே ரொம்ப விரிவாக செல்லவில்லை. ஏன் செல்லாத அந்த முந்தின 2 பேரை அனுப்பலன்னு சொன்னா, அவர்களை அனுப்பி வைத்த ஒரு 6 மாத காலத்திற்கு பின்னால் சல்லாசுடைய வஃபாத் ஏற்பட்டு விட்டது. அந்த வஃபாத்திலே ஹதரத் சித்திகுல் அக்பர் அவர்கள் அமீராக, அமீருல் முஃமினீனாக பொறுப்பேற்கிறார்கள். அந்த பொறுப்பை முன்மொழிந்தவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதனால அவங்க இங்க இருக்க வேண்டியது இருக்குது. அந்த காரணத்தை இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைக்கிறார்கள். வரலாற்றிலே இப்படி ஒரு வழி அனுப்புதல் நடந்ததில்லை. அவ்வளவு உருக்கமான வழி அனுப்புதல். ஓ முஆதுன் ராக்கிபுன் ஓ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யம்ஷி தஹ்த ராஹிலத்திஹி. முஆத் தான் வாகனத்தில் இருக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே நடந்து வர்றாங்க. கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு கீழே நடந்து வருகிறார். யா ரசூலல்லாஹ், தாங்க கீழே நடந்து வர்றீங்களே, நான் வாகனத்தில் இருக்கிறேன் நாயகமே, நானும் கீழே வர்றேன், நீங்க வாகனத்துக்கு வாங்கன்னு சொன்னோம். எங்க இருங்கன்னாங்க. பல்வேறு உபதேசங்களை செய்து கொண்டே வருகிறார்கள்.
அவர்களுக்கு பல்வேறு நசீகத்துகளை, அதை கூட ஒரு தொகுப்பு நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள், சின்ன ரிசாலாவாக. யா முஆத் அஹ்சின் ஹுலுகக லின்னாஸ், முஆத் அவர்களே சென்றால் மக்களிடத்தில் குணத்தோடு நடந்து கொள்ளுங்கள். பல்வேறு செய்திகளை சொன்னார்கள். அந்த செய்தியினுடைய தொடரில் ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், யா முஆத் அஸா அல்லா தல்கானி பஅத ஆமி வலஅல்லக அன் தமுர்ர பி மஸ்ஜிதி வ கப்ரி. ஹஜ்ரத் முஆத் அவர்களே, அநேகமாக நீங்களும் நானும் சந்திக்கும் கடைசி சந்திப்பு இதுவாகத்தான் இருக்கும். நீங்க போயிட்டு திரும்ப வந்தீங்கன்னா என்னுடைய மஸ்ஜித் நபவி, என்னுடைய கபருக்கு அருகில் தான் நீங்கள் நடப்பீர்கள்னு சொன்னாங்க. இன்னைக்கும் கூட ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்தை நம்மளால சொல்ல முடியல. சஹாபிகள் எப்படி அதை தாங்குவார்கள்? ஃபவகா முஆதுன் ஜஸ்ஆ, ஹஜ்ரத் முஆத் அவர்கள் குலுங்கி குலுங்கி அழுதார்கள். அவங்க முகத்தை கூட ரசூலால பார்க்க முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவின் பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். கடைசியாக ஒரே ஒரு உபதேசத்தின் சொன்னார்கள், யா முஆத் இன்னா அவுலன் நாஸி பி அல் முத்தகூன் மன் கானு வஹைஃபு கானு. ஹஜ்ரத் முஆத் அவர்களே, அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள், எனக்கு பிரியமானவர்கள் யார் என்று சொன்னால், எந்த கட்டத்திலும் என் ரப்பு என்னை பார்க்கிறான் என்ற இறையச்சத்தோடு வாழக்கூடியவர்கள் தான். எங்கிருந்தாலும் சரி, அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்கள் என்ற ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி அனுப்பினாங்க. நீ இந்த அற்புதமான வழி அனுப்புதலின் வரலாறு. சென்ற ஹஜ்ரத் முஆத் அவர்கள் உமர்லானுடைய ஆட்சி காலத்திலே அங்கிருந்து ஜக்காத்தினுடைய நிதியை பெற்று மதீனாவுக்கு அனுப்புகிறார்கள். உமர் சொன்னாங்க, ஜக்காத் எந்த பகுதியில் வசூலிக்கப்படுகிறதோ அங்க உள்ள ஏழைகளை கைதூக்குவதற்குத்தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், எதுக்கு இங்க அனுப்புறீங்கன்னு கேட்டாங்க. ஹதரத் சையதுனா முஆத் சொன்னார்கள், இங்கே ஜக்காத்தை வாங்குவதற்கு ஆள் இல்லைன்னு சொன்னான். பெருமக்களே, இது ஏதோ யமன் நாட்டிலே உள்ள காரியங்களுக்கு உள்ளது மாத்திரமல்ல, ஒவ்வொரு ஊரிலும் முறையாக ஜகாத் அது பராமரிக்கப்படுமானால் ஒரு 10 வருடம் தான், 10 வருடம் தான் அந்த ஊரில் ஒரு ஏழைகள் கூட இல்லாமல் மாற்றலாம். அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை நமக்கு நமது உயிரின மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி தந்திருக்கிறார். நாம் அதை முன்னெடுக்க வேண்டும்.